நாளாந்த தியானம், செப்டம்பர் பதினான்கு. வார்த்தையை சரியாக பயன்படுத்த புரிதல் உதவுகிறது. பேதைகளே, விவேகம் அடையுங்கள், மூடர்களே, புத்தியுள்ள சிந்தையாயிருங்கள். நீதிமொழிகள் எட்டு ஐந்து. கடவுளுடைய வார்த்தையை புரிந்து கொள்வது அதை நம் வாழ்வில் திறம்பட பயன்படுத்துவதற்கு முக்கியமானது. வேதம் கூறுகிறது, ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீதிமொழிகள் நான்கு ஏழு. கர்த்தராகிய இயேசுவே மத்தேயு பதிமூன்று மூன்று தொடக்கம் எட்டில் விதைப்பவரின் உவமையை சொன்னபோது புரிந்து கொள்ளுதலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அவரது உவமையில் விதைப்பவர் தனது விதைகளை விதைக்க சென்றபோது அவர்கள் வெவ்வேறு நிலங்களில் விதைத்தனர் என்று அவர் விளக்கினார். சிலர் வழியோரத்தில் விதைத்தனர், ஆகாயத்து பறவைகள் வந்து அவற்றை தூக்கி சென்றன, அவை வளர வாய்ப்பில்லை. இருப்பினும் கர்த்தராகிய இயேசு அவர்கள் வார்த்தையை கேட்டு புரிந்து கொள்ளாமையே காரணம் என சுட்டிக்காட்டினார். ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்கிறான். அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன். கடவுளுடைய வார்த்தையின் நடைமுறை பயன்பாடு அதை பற்றிய உங்கள் புரிதலை சார்ந்திருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ளாத கடவுளுடைய வார்த்தையை நீங்கள் செயற்படுத்த முடியாது. புரிதல் இல்லாமல் உங்கள் அன்றாட வாழ்வில் பைபிள் கொள்கைகளையும் போதனைகளையும் திறம்பட செயல்படுத்துவது சவாலாகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த பக்தி பரமசத்தியத்தில் பரவசமாகுதல் படிக்க மக்களை ஊக்குவிக்கும் காரணங்களில் இதுவும் ஒன்றாகும். கடவுளுடைய வார்த்தையை பற்றிய உங்கள் புரிதலை மேம்படுத்த இது ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக செயல்படுகிறது. அதில் எளிய மற்றும் தெளிவான முறையில் வேத சத்தியங்களை நாங்கள் வழங்குகிறோம். இது வாசகர்கள் புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் நடைமுறை வழிகளில் கடவுளுடைய சத்தியங்களை பயன்படுத்துவதையும் எளிதாக்கிறது. வேதபூர்வ எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சொற்களாக பிரிப்பதன் மூலம் பரம சத்தியத்தில் பரவசமாகுதல் ஒவ்வொரு நாளும் உங்கள் நம்பிக்கையை நம்பிக்கையுடனும் நோக்கத்துடனும் வாழ சித்தப்படுத்துகிறது. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினைந்து கூறுகிறது, படித்து ஆர்வமாக இருங்கள். கடவுள் அங்கீகரிக்கப்பட்ட சோதனை மூலம் சோதிக்கப்பட்ட வெட்கப்படுத்துவதற்கு எந்த காரணமும் இல்லாத ஒரு தொழிலாளி சரியாக பகுத்தறிந்து துல்லியமாக பிரித்து சரியாக கையாளுவது மற்றும் திறமையாக கற்பித்தல் சத்திய வார்த்தை. தமிழ் மொழிபெயர்ப்பு. கடவுளுடைய வார்த்தை புரிந்து கொள்வதற்கு முன்னுரிமை கொடுங்கள். இதனால் நீங்கள் நம்பிக்கையுடனும் உண்மையுடனும் உங்கள் வாழ்க்கையில் அதை பயன்படுத்துவீர்கள்.
புரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் வேதத்தின் உண்மைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட முடியும். பிரார்த்தனை. அன்புள்ள தந்தையே, உமது வார்த்தையின் மூலம் நீங்கள் எனக்கு வழங்கிய ஞானத்திற்கும் புரிதலுக்கும் நன்றி. ராஜ்யத்தின் உண்மைகள் மற்றும் இரகசியங்களை பற்றிய ஆழமான நுண்ணறிவை எனக்கு வழங்கும் பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி. ராஜ்யத்தின் கொள்கைகளை என் அன்றாட வாழ்க்கையில் புரிந்து கொள்ளவும் சரியாக பயன்படுத்துவதற்கும் எனக்கு ஒரு பகுத்தறிவும் இதயத்தை வழங்கியதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.